Welcome to Tamil Joy. நாங்கள் வெற்றி பெறுவதற்காக மட்டுமே விளையாடவில்லை என்று ரோஹித் சர்மா கொடுத்த அதிரடி விளக்கம். அதாவது இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து மோதிய இன்றைய கடைசி போட்டி முடிந்த பிறகு வெற்றி குறித்து இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பேசிய போது, இந்த வெற்றி எங்களுக்கு ஊக்கத்தை அளித்துள்ளது. ஏனென்றால் கடந்த போட்டியில் அடைந்த தோல்விக்கு இந்த வெற்றி எங்களுக்கு ஆறுதலாக உள்ளது. மீண்டும் உடனே எழுந்து விட்டோம் என்ற உணர்வுதான் தோன்றுகிறது. இன்றைய போட்டியின் திருப்புமுனையாக விளங்கியவர்கள் என்றால் அது விஜய் சங்கரும் அம்பத்தி ராயுடுவும் தான். கடைசி நேரத்தில் பாண்டியாவின் பேட்டிங்கும் அற்புதமாக இருந்தது. மேலும் நாங்கள் நிர்ணயித்தது கடினமான இலக்காக இல்லை என்றாலும் கூட எங்களது பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை தேடிக் கொடுத்தனர். எனக்கு நன்றாகவே தெரியும் இந்த பிச்சில் இரண்டாவது பேட்டிங் செய்யும் அணிக்குதான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பது. ஆனால் ஏற்கனவே தொடரை வென்றுவிட்டதால் வெற்றிக்காக நாங்கள் விளையாடவில்லை. கடினமான சூழலையும் கூட எங்களது வீரர்கள் எப்படி கையாளுகிறார்கள் என்பதை சோதித்து பார்க்கவே நாங்கள் முதலில் பேட்டிங் செய்தோம் என்று சும்மா கெத்தாக கூறியிருந்தார் ரோஹித் சர்மா. அதாவது வெற்றியை விட அணி வீரர்கள் நெருக்கடியான சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை பார்க்கத்தான் இன்றைய போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தோம் என்று மறைமுகமாக கூறியிருந்தார் நம்ம ஹிட்மேன். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, இன்றைய போட்டியின் இந்திய அணியின் வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.